சிறப்பாக பங்கேற்றுள்ள உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகின்ற சட்டமன்ற மக்களுக்கு ஏற்படுத்தி அவருடைய வாழ்வாதாரத்தை கிடைக்க நினைக்கின்ற இந்திய செயலாளர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் பொறுப்பாளர் மரியாதைக்குரிய சூரஜ் ஹெக்டே அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். அதே போல நம்முடைய வருகை தந்து இந்த விழாவிலே பங்கேற்றுள்ள நம்முடைய காங்கிரஸ் கட்சியினுடைய துணைத் தலைவர், மூத்த காங்கிரஸ் நிர்வாகி மரியாதைக்குரிய டி எல் சதாசிவலிங்கம் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்றுள்ள தமிழ்நாடு காங்கிரசினுடைய பொதுச் செயலாளர்கள் மரியாதைக்குரிய திரு டி செல்வம் அவர்களே, மரியாதைக்குரிய திரு அருள் பெத்தை அவர்களே, இந்த விழாவிலே மிக சிறப்பாக பொன்னேரி சட்டமன்றத்திற்குட்பட்ட வட்டார நகர தலைவர்களே, இப்போது தயாராகின்ற நேரலில் சுமார் ஐம்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கே பொன்னேரி சட்டமன்றம் பொறுத்தவரை ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நம்முடைய உறுப்பினர் ஒருவர் இங்கே இருந்தார். அதன் பிறகு இந்த தொகுதியை பொறுத்தவரை பல்வேறு அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார்கள். நாம் பல்வேறு கூட்டணியில் இருந்தோம். நீண்ட நெடிய நாட்களுக்கு பிறகு சுமார் ஐம்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக நம்முடைய காங்கிரஸ் கட்சி சட்டமன்ற உறுப்பினராக இங்கே நாம் தேர்வு செய்யப்பட்டது நம்ம கட்சிக்கு மிகப்பெரிய பெருமை. மீண்டும் நாம் அதே களப்பணியை மேற்கொண்டு சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய வெற்றியை மீண்டும் பெற வேண்டும் என்பதற்காக நம்முடைய பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள நம்முடைய மரியாதைக்குரிய திரு சூரஜ் அவர்கள் இங்கே வந்துள்ளார்கள். அதே போல அவர்கள் சொல்லுகின்ற பல்வேறு கருத்துக்கள் எதிர்வருகின்ற காலங்களில் பிஜேபி அரசை நாம் எதிர்த்து போராடக்கூடிய ஒரு காலகட்டங்களில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த போராட்டங்களையும் நாம் தீவிரப்படுத்தி வார்டு முதல் கிராம கமிட்டிகள் வரை பல்வேறு போராட்டங்களை அகில இந்திய காங்கிரஸ் தலைமை அறிவித்துள்ளது. அதே போல பிப்ரவரி மாதத்திற்குள் நம்முடைய மாநில அளவிலும் மாவட்ட அளவிலும் இறுதியாக நம்முடைய மாண்புமிகு நம்முடைய தலைவர், எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்களும் அருமை தலைவி சோனியா பிரியா காந்தி அவர்களும் கலந்து கொள்ளக்கூடிய அதற்கு நம்முடைய பங்கை நாம் பெருவாரியாக நம்மளுக்கு இருக்கும் என்பதை அதை தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொண்டு, இந்த நேரத்தில் தேர்தலை எவ்வாறு சந்திப்பது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். பிஎல்ஏ டூ நம்ம முடிச்சிருக்கோம். Booth level agent, booth level உறுப்பினர்கள், காங்கிரஸ் கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர்கள், கிராம கமிட்டி போன்ற அனைவரும் சிறப்பாக தங்களுடைய பங்களிப்பை கொடுத்து சட்டமன்ற தேர்தலில் வலுவாக சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை காங்கிரஸ் கட்சி சொல்லனா பொதுவாக திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்தவரை காங்கிரஸ் கட்சி மிகவும் வலிமையாக இருக்குது என்பது அனைவருக்கும் தெரியும். நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சசிகாந்த் செந்தில் அவர்கள் சுமார் ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்று ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற பெருமையை இந்த காங்கிரஸ் கட்சி கொடுத்திருக்கிறது. அதை நாம் மனதிலே வைத்துக் கொண்டு திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்தவரை காங்கிரஸ் கட்சி மிக வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு மாவட்டமாக அனைவராலும் பேசப்பட்டுள்ளது. அதே போல வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியை பொறுத்தவரை மிக சிறப்பாக நான்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் நாம் வேலைகளை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். அதன் ஒரு பகுதியாக இன்றைய தினம் நம்முடைய வருகை தந்து இந்த நிகழ்வுகளை பங்கேற்று உங்களுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்க இருக்கின்ற நம்முடைய மரியாதைக்குரிய திரு சூரஜ் அவர்களை வருக வருக என வரவேற்று உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. காங்கிரஸ் கட்சியில் நீண்ட காலமாக தனது பங்களிப்பை கொடுத்திருக்கின்ற, அதையும் கொஞ்சம் மேலே போய் சொல்ல வேண்டும் என்றால், நாங்கள் எல்லாம் மாணவர் காங்கிரஸில் இருக்கும்போது எங்களை வழிநடத்தி இப்போதைக்கு நாங்கள் ஒரு நிர்வாகியாக, ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இங்கே இதுவரையில் இந்த காங்கிரஸ் கட்சியில் பணியாற்ற வேண்டும் என்றால் எங்களுக்கு முதல் முதல் காரணமாக இருந்து எங்களை மாணவ பருவத்தில் முதல் வழிநடத்தி வந்திருக்கின்ற நம்முடைய மாநில செயலாளர், பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய டி செல்வம் அவர்கள் உங்களிடையே உரையாற்றுவார்கள்.
வடக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட பொன்னேரி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வட்டார, நகர மற்றும் அனைத்து நிலை நிர்வாகிகளுடைய கூட்டத்தில் பங்கேற்றமைக்கு நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, இந்த கூட்டத்தினுடைய தலைவர் என்னுடைய கழுதகை நண்பர், சட்டமன்ற உறுப்பினர், மாநில செயலாளர் துரை சந்திரசேகர் அவர்களே, என்னுடைய முன்னாள் முதல்வர்களின் பேரன், அகில இந்திய காங்கிரசுடைய செயலாளர், இந்த தமிழகத்திற்கு இளைஞர் காங்கிரஸ் முதல் தமிழகத்தில் உள்ள அனைத்து பகுதிகளையும் நன்கு அறிந்த ஒரு தலைவர் திரு சூரஜ் எம் என் ஹெக்டே அவர்கள் அவர்களே, அதே போல இந்த மாவட்டத்தில் இளைஞர் காங்கிரசுடைய ஒன்றுபட்ட தமிழ்நாடு காங்கிரஸில் என்னோடு தோளோடு தோள் நின்று தமிழகம் முழுவதும்.